வளர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விளி வண்ணமே என்னடா தம்பி பாட்டு பலமா இருக்கு அக்கா பாசமலர் சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எழுத்த வாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

ஐயோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டு வாசிடலாமா சும்மா இருப்பா அதோட மிளகாய் சேர்த்து கொண்டு வா என்ன இது கைகளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும் இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்கா வலிப்பு நிக்கலையே ஓ வியாதி முத்தி போச்சுதா இனிமே இவ புழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது எவன் கையில ஆண்டவன் கையில ஐயோ அக்கா யோ பாத்திரம் நீ வந்தது எனக்காக கொள்ள பாத்துட்டியே நான் என்ன செஞ்சி மேல போட்டு போட்டிருக்கேன் செவ்வந்தி செவ்வந்தி ஏய் மூஞ்சி இங்க இருக்குடா மூஞ்சி மூஞ்சியா இருக்கும் செவ்வந்தி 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 செவ்வந்தியுமா விரல வை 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 தம்பி என் வைத்தியக்கு கட்டுப்படாத அந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே நின்று போச்சுதே உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்குவான் இவ பொழைச்சுக்குவா என் விரல சேத்து போயிடும் வைத்தியரே

உன் கை நாள சுத்து செஞ்சு உன் கை இந்த மசாலாவை தடவி உன் கை குழம்பு வச்சு குடுத்தீங்கன்னா உன் கையால எடுத்து லபக்க லபக்குன்னு உள்ள விட்டுக்குவேன் என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கேன் அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ நமக்குள்ள என்னன்னு நமக்குள்ள என்னவா இவன் என்ன தூயணும்னாடா மக நீ நல்லா உரைச்சி கழுவி போடும் மக மீனோட மசாலாவும் தடவிருக்கேன் அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தலை விடு மீன் நீ தின்னால் சரி உன்ன மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து ஏயா என் வியாபாரத்தை கெடுக்கற எப்படி ஆமா இல்லனால தினம் லட்சம் ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட் போட்டு வைக்க சும்மா ரெடி ஏட்டனா கூர் கட்டி வைக்கிற பேச்ச பாரு வா காவேரி மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா வேணுமா ஆட வேணான்னு சொல்லாதமா மீன் கீன் ஆகி போட்டு மருந்து போட உடம்ப தேத்தி விடு சரி நான் வரட்டுமா என்னங்க கடைசி தம்பிக்கிட்டு கொடுங்க அவன் போய் கடையை திறக்கட்டும் கடையா எந்த கடை அதுதான் பாத்திரம் உங்களுக்கு இருக்குல்ல எனக்கு இல்ல பாத்திரம் பாத்திரங்களுக்கு என்னத்தான் சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாய திறந்தேன் அதுக்குள்ள ஒக்கா கோழி வச்சாமே சொல்ல விடல எங்க என்ன முடிச்சா சொல்ல விட்டீங்க அரையும் குறைமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் சுத்தர வர அப்ப நீங்க ஏற்கனவே தெரு திருவா சுத்தனங்களா பூவிக்கிறோமே நான் ஏன் பூசுடுவேன் ரெண்டு மரிச்சாக்கி போயிச்சு விடு மலையேற போனாலும் மச்சான் டைவ் வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவனை அடிவாரத்திலேயே உரிச்சு விட்டுதான் நான் ஏறுவேன் உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூர் ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துற போனாய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ ஈயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு ஈயம் பூசுவேன் பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்

கடைசியில் கொஞ்சம் உடச்சைகள் கொடுப்பாங்களே எச்சி கலர் யாரை சொல்ற இந்த நாய் சொன்னங்க நான் உங்களை செல்லுவேன்னா சுந்தரமாச்சு ஏங்க மூணு அண்டா பூசுறீங்க ஒரு குண்டா இருந்தா பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழிர் இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா ஆமா உண்டா அண்டாங்க முதல்ல பூசு அண்டாங்க இந்த இருக்குல்ல அண்டா இது அண்டாவா புரியாதவனா இருக்குங்க அண்டாவா அடக்கு வச்ச ரசிது அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த அடுத்த வருஷம் திருப்பிடுவேன் நீயே வந்து பூசி கொடு அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிச்சி பிள்ளைய இருக்கணும் ஓ இஷ்டம் இதுல நக்கல் வேறையே அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ அறுவடை பண்ணிருவேன்ல ஐயோ தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் ஊரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் கூட்டு குடுத்துருவாரு ஏத்தக்காரன் நாயே உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்தா உன் குடும்பத்துல இருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாட்டா மனசாட்சி இல்லாத பத்து ரூபா வச்சிருந்தா என் குண்டை எனக்கு நாலு வாங்கி கொடுக்க அது குண்டா வாங்கி டேய் என்ன என்ன இடிச்ச வாங்கி நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா இல்ல என்ன வச்சு மொத்தமா நான் போனா நினைச்சியா இந்த மாதிரி நான் விட மாட்டேன் படுக்க வச்சு ஓ மூஞ்ச கையும் பூசாம விட மாட்டாளே படுக்க வைக்க விட்டுரு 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 ஆஹ் காலங்காலத்தால எங்களை பழி இல்ல ரொம்ப அம்சமா இருக்கிறேன் இப்படியா போ உன்ன வீட்டுலயும் சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க நாய் என்டா விடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டில படுத்துக்கோ அடுத்த வருஷம்

இவங்க பூ விக்கிறவங்களா இல்ல மீன் விக்கிறாங்க நீங்க வாங்க இது என் புருஷ சிறுபாட்டா இருக்கு ஆ இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஐயோ இது என் பொருள் கட்ட மாதிரி இருக்கு ஆ இல்ல இல்ல இதுவும் நான் கட்டிக்க போற வாங்க ஏங்க யாரும் வந்திருக்காங்க பாருங்க யாரு

தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பான பேசுவடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பாத்துட்டு ஓடி போயிடுவேன் படா வட இங்க புனியுடா என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் முள்ளிக்கட்டை எடுத்து வச்சு இதெல்லாம் கரைக்கிடணும் என்ன ஓடி போயிருவ நான் என்னைய சாப்பிடற எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க உனக்கு ரெண்டு இட்லி தானே பத்து இட்லி ஆறு தோசை அவிச்சு இல்லையே கொண்டாந்து கொடுக்க அவிச்சுக்குவோம் இல்ல நானே அவிச்சு கொண்டாந்துறேன் சீக்கிரம் போக கொண்டாந்து என்ன இருக்கா கொண்டாந்து ஏண்டா நாளைக்கு எல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா இங்க பாருங்க கண்ணு வைக்காதீங்க அப்புறம் கண்ணி வழியா எங்க அக்கா சொல்லிடுவேன் என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிக்கணும் சொல்றேன் அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா சொல்றேன் இன்னைக்கு நான் கழிச்சிடறேன்

ரெண்டு இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க நூறு தடவை சாரு சாருங்கிறீங்க அந்த நாய் சின்னதுக்கு பில்லு நாடா கொடுக்கணும் ரெண்டு ஒன்னு தெரிஞ்சாங்க உங்க ஹோட்டல் முதலாளிய கூப்பிடுறா நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளி சரி சப்பரேட் பையன் கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க அப்ப நாங்க சாப்பிடணுமா அதெல்லாம் 嗯。哎。嗯。 அப்பிழக்கு நல்ல யோக மட அந்த மன்ன மகள் தான் நேரமட புது அப்பிழக்கு நல்ல யோக மட அந்த மன மகள் தான் நேரமட பொழு ஓவியம் போர் இருப்பா இருப்பா குடிரோடையை போல் நடப்பா நடப்பாப்பாடிப்பாடிமா புது அப்பிழக்கு

பாத்துறதுக்கு உள்ள பூசவா வெளியே போசவா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் அது உட்கார் வேற என்ன மருதாணி ஆஹ் அதான் தொத்தவுடன் சோந்துருச்சு காசு ஆஹ் காசெல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் அறிவு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம்பூச போனியா காசை புடிங்கிட்டானுங்கல்ல நான் என்ன ஏமாந்தவளா காசை எதுவும் கொடுக்கல வேற ஒன்னு கேட்டாக குடுத்துட்டு வந்தேன் என்ன உம் முத்தம்

ógaya <coughs> ah <coughs> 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 என்ன நீ يردத்துக்குறியா உன்கிட்ட பேசنا தயாரா இல்ல தாங்க முடியல அந்த விட்டு ஒரு நல்ல காலேஜ் கேடா பாத்து கரெக்டா கட்டி சொன்னேன் கேட்டார்களா புடிச்சு என் தலையில ஏன் உனக்கு இப்ப பிடிச்சிருக்க எங்க அப்பனுக்கு லெட்டர் வரட்டும் பேசிக்கிறேன் ஓ வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு மகா

பஞ்சாயத்துல துணி கிடையா வச்சிருக்காங்க கிடைக்கல இருக்கு இங்க பார் இப்ப சொல்றேன் நான் பூக்காரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பழக்காரியோட சுத்துவேன் அத கேட்க நீங்க யாரையா ஐயோ அவளை கட்டி குடுத்தேன் அவள நியாயம் நீங்க இவள சும்மாதானே இருந்துச்சு இவழுகுறாரு இவனும் என்ன கட்டிக்க சொல்லி அழறா ஐயோ உனக்கு நிறையா சொல்லணுமா மாப்பிள்ள மாமா

ஒப்ப சொல்லு வாங்களை வீட்ல வந்து மாப்பிள்ளை மாப்பிளம் எங்கயோ திருவிழாவில் முட்டா வைக்கிற மாதிரி குழாய மாட்டிட்டு வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டப்பட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலயா ஏய் என்ன பூக்கட்டை வியாபாரம் மாலை ஒரக்கொண்டு இவனை கொண்டு மாட்டி புருஷன் என்ன புருஷனா ஆமா இத பாத்தியா மாமா பாவி நீ கிழவனா ஆமா என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இவன் உனக்கு மாமியா இவ கால விழுந்து ஆசீர்வாதம் இவன் மாமியாரா அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி இவ கால நான் விட மாட்டேன் இவ ஒரு இழுவ கிராக்கி இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவள கழித்து விடுறதுக்காக தான் நான் உன்கிட்ட சேலஞ்சு விட்டேன் நீயே மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ கால நீ விழுந்து கிட இந்த ஆயிரம் ரூபாய் மொய் இத வச்சு வாழ்த்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் அட கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தாரைய கட்டி குடுத்துட்டு எங்கயாவது போ மாரியா நீ கேவலோ குமரனோ எப்படியோ என் புருஷன் ஆயிட்டேன் ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதுவே இப்படி எல்லாம் கேப்பேன் தெரிஞ்சுதான் என் வீட்ட சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன் என்ன டச் பண்ண முடியாது டச் சின்ன பொண்ணு பேர்ல அதனால நாங்களே பண்ணிட்டேன் அண்ணன் இனிமே நான் சகல எல்லாரும் சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு ஏன் பூசறது இப்ப நான் இல்லையா இல்ல கும் இருக்குது